Praise the Lord. கன்மலையை தண்ணீர் தடாகங்களாகவும் கற்பாறைகளை நீரூற்றுகளாய் மாற்றுகின்ற இறைமைந்தன் இயேசு பெருமானுடைய திருப்பெயராலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த ஒரு அற்புதமான நாள், தேவன் நம் வாழ்நாளிலே இந்த ஒரு நாளை கூட்டி கொடுத்திருக்கிறார். அவருக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி, தேவ சமாதானம், தேவ சந்தோஷம் நம் ஒவ்வொருவரையும் ஆளும்படி நாம் விட்டு கொடுப்போம். இந்த நாள் தியானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை விழித்ததும் விண்ணவரோடு என்ற தலைப்பிலே கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். தேவனுடைய வார்த்தைகளிலே ஜீவன் இருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு வசனங்களிலும் அது யார் பேசினாலும் எப்படி சூழ்நிலையில் இருந்தாலும் அதிலே தேவனோடு கூட இணைத்து பழைய ஏற்பாட்டு புஸ்தகத்தை புதிய ஏற்பாட்டு வெளிச்சத்திலே நாம் பார்க்கும் பொழுது மிகப்பெரிய உன்னதமான திட்டங்களை நாம் புரிந்து கொள்ள முடியும். இந்த நாள் தியானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட வார்த்தை உபாகமம் 33ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். தேவனுடைய மனுஷனாகிய மோசே தான் மரணமடையும் முன்னே இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதித்த ஆசீர்வாதமாவது. ஒரு மோசேயினுடைய செயலை குறித்து இங்கே நாம் பார்க்கிறோம். தேவனுடைய ஊழியக்காரன், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதன், 40 ஆண்டுகள் அதிசயங்களையும் வல்லமைகளையும் தேவனுடைய தன்மைகளையும் தேவனோடு கூட தன்னை தரிசி தேவனோடு கூட உறவாடின ஒரு மனிதன். அவனுடைய கேரக்டர் பாருங்க. யார் கூட நம்ம பழகுறோமோ அவங்க மாதிரி நீங்க மாறிடுவீங்கன்ற மாதிரி ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தவன் இப்பொழுது இஸ்ரவேல் மக்களை மேய்க்கும்படி தேவன் அழைக்கிறார். எனக்கு வாயெல்லாம் கொளறுதுப்பா, பழைய மாதிரி இல்லை என்னால. 40 ஆண்டுகள் வனாந்திர வாழ்வு, 40 ஆண்டுகள் அடிமைதான அந்த மேய்ச்சலின் நிலையிலே என்னுடைய நிலைகள் எல்லாம் மாறிவிட்டது. அந்த ராஜா அந்த அந்தஸ்து மாறி இன்றைக்கு நான் ஆடுகளை மேய்க்கிறவனாக இருக்கிறேன். ஆகவே என்னுடைய குணம் மாறி இருக்கிறது, நான் போக மாட்டேன்னு சொல்லி பயந்த ஒரு மனிதன் தேவனால் அழைப்பு பெற்று தன்னுடைய வம்சத்தை எதிர்த்து பேசுகிறான் என்றதும் கோபம் வந்து கொலை செய்த ஒரு மனிதன். ஆனால் இன்றைக்கு தேவன் அழைக்கிறார். நீங்க எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் கடவுள் நம்மை அழைக்கிறார். எல்லாருக்கும் காலிங் ஒண்ணுதாங்க. நன்றிகெட்ட துரோகிகளுக்கு நன்மை செய்கிறவர். என்னிடத்தில் வருகிற ஒருவனையும் நான் என்ன பண்றதில்ல, புறம்பே தள்ளுகிற தேவன் அல்ல. மனதிலே சத்துருக்களாய் இருந்த ஒரு காலத்திலே நம்மை, ஆனா நம்ம என்ன பண்ணாரு, நேசித்தார். அன்பான தேவன். புரிந்து கொள்ளுங்க. இங்கே நாம் பார்க்கிறோம், மோசே செய்த ஒரு செயல், தேவனோடு அவன் பழகினதுனால தேவனை மாதிரி அவனுடைய கேரக்டரை இந்த முதல் வசனத்துல நீங்க அறிந்து கொள்ளலாம். இதுல மிகப்பெரிய சத்தியங்கள் நாமும் உணர வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய மனுஷன் நம்ம எல்லாம் யாரு?
ரெண்டு அப்பா இருக்கிறாங்க, ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க. யோவான் 8ஆம் அதிகாரம் 44 வசனம் வாசித்தீங்கன்னா, நீங்க எல்லாம் பிசாசின் பிள்ளைகள் அப்படின்னுவாரு. இயேசு கிறிஸ்து பேசுவாரு. அப்ப யார் இவரவங்களெல்லாம் படைச்சது? ஆண்டவர் தான் படைச்சாரு. யாக்கோபை யார் படைச்சது? யாக்கோபையும் தேவன் தான் படைச்சாரு. ஏன் கெட்டு போயிட்டான்? அவனுடைய செயல் அவனை கெடுத்து விட்டது. அதனால அங்க சொன்னாரு, நீ ஏத்தனப்பா, நீ ஏமாத்துறவன் அர்த்தம், அதனால நீ இஸ்ரவேல் என்று அவர் உருவாக்கினார். அதே மாதிரி தான் இங்க பாக்குறாரு, நான் பிதாவினிடத்துல வந்தேன், பேசுறேன், ஆனா நீங்க என்ன பண்ண மாட்டேன்றீங்க, எனக்கு கீழ்ப்படிய மாட்டேங்க, ஏத்துக்க மாட்டீங்க, மனசு இல்லையே, அதனால நீங்க போங்க பிசாசு பிள்ளைங்க அப்படின்னு திட்டுறாரு. கடுமையாங்க பேசுறாரு. உங்கள் பிதாவாகிய பிசாசால் உண்டானவர்கள் அப்படின்றார். உண்டாகிறவர்கள் நாம் கிரியேட் பண்றோம். சில விஷயங்களை நம்ம கையில தான் இருக்குது. நாம் தேவனுடைய பிள்ளையா பிசாசின் பிள்ளைகளா? 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் சொல்லுகிறது, நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். 5:5 வாசி, நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளா இருக்கிறீங்க, இருளுக்குரியவர்கள் அல்ல. கொலோசியர் 1:12-13 சொல்லுகிறது, இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்குள்ளே நம்மை உட்படுத்தி இருக்கிறார். நம்ம எல்லாம் அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்குள்ளே இருக்கிறவர்கள். இது தெளிவா புரியணும். தேவனுடைய மனுஷன் மோசே. இன்றைக்கு நாம் சொல்லலாம், நான் தேவனுடைய மனிதன், நான் தேவ குமாரன். தேவனை ஏற்றுக்கொண்டதினால அவருக்கு நான் பிள்ளையாக இயேசு கிறிஸ்து கொடுக்கப்பட்ட அதே அந்தஸ்தை பிதா நமக்கு கொடுக்கிறாருங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்? கெஞ்சி கூத்தாடுற வேலையே தேவையில்லை. இந்த உரிமையை நாம் அறிந்து கொண்டால் ராஜா மாதிரி நடக்கலாம். சூழ்நிலைகளை நீங்கள் பார்க்காதீர்கள், காலங்களை பார்க்காதீர்கள், எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, தேவனுடைய பிள்ளை நான் என்கிற நிலை முக்கியம். மோசே அப்படித்தானே இருந்தான். தத்து தத்த ஆளு அவனை கொண்டு செஞ்சாரா இல்லையா? அற்புத அடையாளங்கள். கண் அவங்க தெய்வமாவே பார்த்தாங்க. இஸ்ரவேல் மக்கள் மோசேயை தெய்வமாகவே பார்த்தார்கள். அப்படிப்பட்ட அதிகாரங்கள், அப்படிப்பட்ட வல்லமைகள் அவனை கொண்டு தேவன் செய்தார். அதான் சொல்ற, தேவனுடைய மனுஷன். நம்ம எல்லாருமே தேவனுடைய மனுஷன்றதை முதல்ல அங்கீகரிக்கணும். அடுத்தது இங்க பாருங்க, மரணம் அடையும் முன்னே இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதித்த ஆசீர்வாதமாவது. ஆண்டவரே, இவங்க மோசமானவங்கப்பா, இவங்களை நான் மாற்றவே முடியாது, வணங்க இவங்க சரியில்லைப்பா, அதனால என் பேரை கிறுக்கிடுப்பா, அழிச்சிடுங்க ஆண்டவரே. ஆண்டவர் சொல்ல ஒரு முறை மோசே கிட்ட, இவங்களெல்லாம் அழிச்சிடலாம்பா, உன்னை தூக்கி உன் மூலியமா சன்னதியை வர வச்சிடுறேன் அப்படின்றாரு. இல்ல இல்ல ஆண்டவரே, என்ன ஒரு அந்த அந்த குணங்கள் மாற்றப்பட்ட நிலையை நாம் உணர்கிறேன். மோசே கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை நீங்க பார்க்கலாம். அப்போ இங்க பார்க்கும்போது அவர் செய்த காரியம் மிக முக்கியமான காரியம். இன்னைக்கு நிறைய பேர் நம்ம என்ன பண்றோம், என்ன ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும் பிரதர், நான் ஆசீர்வாதமா இருக்கணும் பிரதர், எல்லாருடையும் நான் மிக ரொம்ப ரொம்ப எல்லா விதங்களிலும் நான் ஆசீர்வாதமா இருக்கணும், பரிபூர்ணம் இருக்கணும், சம்பூர்ணம் இருக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு ரகசியம்தான். அதை இந்த மோசே செய்திருக்கிறார். இந்த வசனத்துல என்ன சொல்றாரு? இஸ்ரவேல் மக்களை சாக போற டைம் 120 வயசுங்க, அவ்வளவுதான், அப்பாயின்மெண்ட் கொடுத்தாச்சு, இவ்வளவுதான், நீங்க இந்த மலையில ஏறி போனேன்னா அங்க காலிப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்ப டிக்ளரேஷன் சாவ போற ஆளு மத்தவங்களை பார்த்தா என்ன பண்ணும்? என்ன ஆசீர்வச்சா மட்டும் தான் ஆசீர்வாதம். வயசானவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அவன் என்ன கவனிக்கலப்பா, அது பாரு இந்த நல்லா கவனிச்சுது, ஆனா இப்ப கவனிக்கிறதே கிடையாது, சரியில்லை சரியில்லை. அவனு என்ன பண்ணுவான்? அள்ளி வீசுவாங்க, நாசமா போ, நீ அவ்வளவுதான், விளங்க மாட்ட, நீ உருப்பட மாட்ட, இதைதான் சொல்லுவான். அப்போ நீ என்ன விதைக்கிறியோ அதுதானே உனக்கு வரும். இந்த வயசான போது கஷ்டப்படுறதுக்கு ஒரு ரீசன் என்னன்னா, தான் வாயை வச்சுட்டு சும்மா இருக்கிறது இல்ல. என்ன பேசுறோமோ அதுதான் உங்களுக்கு வருது, அதுதான் புரிந்து கொள்ளுங்க. நான் ஒரு நன்மை செஞ்சு எனக்கு எப்படிங்க தீமை வரும்? நீங்க நிறைய பேரு தன்னுடைய தங்களை தாங்களே அக்கினைக்கு வருவித்துக் கொள்கிறார்கள். காரணம், அவருடைய சுபாவங்கள் மாற்றப்படணும். இங்க பாருங்க, இந்த வயசான காலத்துல 120 வயசுல அவன் செஞ்ச செயல் என்னன்னா, மோசே இஸ்ரவேல் மக்களை புத்திரரை ஆசீர்வதித்த ஆசீர்வாதங்கள். அதெல்லாம் வர்ற நாள்ல நான் பார்க்கலாம். ஆசீர்வாதம் சாதாரண இல்லைங்க. இது வரைக்கும் நான் கேட்கிறேன், நீங்க பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் எத்தனை பேரை நீங்க ஆசீர்வச்சிருக்கிறீங்க, ஆசீர்வதித்திருக்கிறீங்க? எவ்வளவு பேரை சபிச்சுக்கிறீங்கன்னா லிஸ்டே இருக்கும், பெரிய லிஸ்டே இருக்கும். எவ்வளவு பேரை சபிச்சிருக்கிறோம், எவ்வளவு பேரை திட்டி இருக்கிறோம், புருஷனை திட்டி இருக்கிறோமா, மனைவியை திட்டி இருக்கிறோமா, பிள்ளைகளை திட்டி இருக்கிறோமா, அது பெரிய ஒரு லிஸ்டே இருக்கும். ஆனா ஆசீர்வச்சிருக்கிறோமா? இல்லைங்க பிரதர். ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை இது மட்டும் இல்ல, ஆண்டவர் என்ன பண்ணார்? முதல் ஆண்டவரை பத்தி ஒண்ணே ஒண்ணு சொல்லிட்டு பாருங்க, ஆண்டவர் எப்படிப்பட்டவர், அவருடைய கேரக்டர்ல ஒன்னே ஒண்ணு மனசு சொல்றேன், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆதியாகமம் 1:28 வாசிக்கிறேன். பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியில் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். ஆசீர்வதித்தார். ஆண்டவர் என்ன சொன்னாரு? பூமியை என்ன பண்ணு, நீங்க பலுகி பெருங்க, முதல்ல பூமியை நிரப்புங்க, கீழ்ப்படுத்துங்க, அதை என்ன பண்ணுங்க, ஆண்டு கொள்ளுங்க அப்படின்னாரு. நம்ம வந்து ஆண்டவரே நீர் ஆண்டுங்கப்பா, நீங்க பாத்துங்கப்பா, நீங்க செய்யுங்கப்பா, நீங்க சொல்றது என்னன்னு புரியாம நம்ம பேசுறோம் சில விஷயங்கள். நான் விதைக்கணுங்க, நான் தாங்க களை எடுக்கணும், நான் தாங்க எல்லா விஷயத்தையும் செய்யணும், நான் தான் விதைக்க, என்னை சுற்றி இருக்கிறவைகளை நான் அனுபவிக்க கற்றுக்கணும், ஆண்டு கொள்ள கற்றுக்கணும். அப்ப ஆண்டவர் எல்லாத்தையும் செஞ்சுட்டு அவர்களை ஆசீர்வதித்தார். என்ன ஆசீர்வாதம்? நம்ம மற்றவர்களை பிளஸ் பண்ணணும், அதுதான். அது மட்டுமல்ல, பேதுரு தன்னுடைய நிருபத்தில் எழுதும்போது 3ஆம் அதிகாரம் 1 பேதுரு 3ஆம் அதிகாரத்துல பாருங்க, நிறைய கேள்வி அதுல இருக்குது, பதிலும் இருக்குது. இதெல்லாம் இன்னைக்கு நிறைய பேர் நம்ம தேடிட்டு இருக்கிறோம். எங்க போனா எங்க கிடைக்கும்? என் வாழ்க்கையில நான் ரொம்ப நாள் வாழணும்னு ஆசைப்படுறேன் பிரதர், ஒரு நாளும் பிரச்சனை இல்லாம சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறேன் பிரதர். அதுக்கெல்லாம் என்ன சீக்ரெட்டுன்னு இந்த அதிகாரத்தை நீங்க வாசித்தீங்கன்னா தெரியும். ஒரு முறை வாய்ப்பு இருந்தா ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாதுங்க, வாசிங்க. 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 9 வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. இதுல கேள்வி கேட்டு வாசிக்கட்டுமா? இன்னைக்கு நான் பதிலுக்கு பதில் செய்யலாமா, பழி வாங்கலாமா அப்படின்னா என்ன ஆன்சர் அப்படின்றத புரிஞ்சுங்க. தீமைக்கு தீமையும் உதாசனத்துக்கு உதாசனத்தையும் சரி கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து அவர்களை ஆசீர்வதியுங்கள். இது ஒண்ணுதான் நமக்கு தேவன் செய்திருக்கிற காரியங்கள். தேவன் எப்பொழுதும் ஆசீர்வதிச்சிட்டாரு. நீங்க ஆசீர்வதிச்சா அந்த ஆசீர்வாதம் உங்களை தொடரும், அவ்வளவுதான். இது மிகப்பெரிய ரகசியம். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 3வது வசனம் சொல்லுகிறது, உன்னதங்களிலே சகல விதமான ஆசீர்வாதங்களினாலும் நம்மை அவர் ஆசீர்வதித்திருக்கிறார். சகலவித ஆசீர்வாதம்ன்றதுல எல்லாமே, அதுல ஹெல்த், வெல்த், ரிலேஷன் எல்லாமே கம்ப்ளீட்டா ஒரு பேக்கேஜிங். அது எப்படி ரட்சிக்கப்பட்ட அனுபவமோ அது போல ஆசீர்வாதம் ஒரு பேக்கேஜா தேவன் சகல உன்னதங்களிலே எல்லாவற்றையும் நம்ம என்ன பண்ணிட்டாரு, ஆசீர்வதித்து விட்டார். இந்த நிலை புரியணும். இங்க பாருங்க, நான் ரொம்ப நாள் வாழ அடுத்த வசனம், ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்கிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு உதடுகளை விலக்கி காக்கணும். அதனாலதான் வயசு 120 வயசான பிறகும் ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுக்குறாரு பாருங்க. வர்ற அந்த ஆசீர்வாதத்தெல்லாம் எண்ணி பாருங்க. அதெல்லாம் நீங்க எடுத்து பேசுங்க. ஆசீர்வாதம் வேதத்துல நிறைய கொட்டி கிடக்குது. எடுத்து பேசுவதற்கு நம்ம புரியல, அறியல. ஆகவே அறிந்து மற்றவர்களை ஆசீர்வதியுங்கள். பாத்தீங்கன்னா எல்லா அதிகாரம் இன்னைக்கு எலெக்ஷன் இன்னைக்கு இல்லையா, இந்த எலெக்ஷன் போடும்போது எல்லாமே இவர் வரக்கூடாது பிரதர், அவர் வரக்கூடாது பிரதர், இவர் தான் வரணும் பிரதர், அவர் தான் ஆளணும் பிரதர், இப்படி நம்ம நினைப்போம். தேவன் தான் நியமிக்கிறாருங்க. ஒரே ஒரு வசனம் மட்டும் நான் வாசித்துட்டு ஆசீர்வதிக்கணும், அவங்களையும் ஆசீர்வதிக்கணும்ன்றாரு. ரோமர் 13ஆம் அதிகாரத்தை பாருங்க, வாசிக்கிறேன். எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படியணும். முதல்ல கீழ்ப்படியணும். தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை. அது கணவனா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், பிள்ளையா இருக்கட்டும், எல்லா அதிகாரமும் யார் கொடுக்கிறது? தேவனால் அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உண்டாகிற அதிகாரங்கள் தேவனால் நியமிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உணர்வு நமக்கு ரொம்ப முக்கியம். தேவன் நியமிப்பாருங்க, தேவன் தாங்க நியமிக்கிறாரு, நம்ம ஜட்ஜ் பண்றதே கிடையாதுங்க. அப்புறம் இந்த அதிகாரத்தை நீங்க எதிர்த்து நின்னீங்க வச்சீங்க, அது கணவனா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், பிள்ளையா இருக்கட்டும், ஆசிரியரா இருக்கட்டும், ஊழியக்காரரா இருக்கட்டும், நீங்க யாராவதுனா இருக்கட்டும், எந்த நிலையிலாம் நீங்க தேவன் நம்ம வச்சிருக்கிறாரு. நமக்கு மேல ஒரு அத்தாரிட்டி பர்சன் இருக்கிறாருன்னா அவர்களுக்கு நாம் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். எதிர்த்து நின்னீங்க அப்படின்னா தேவனுடைய நியமத்துக்கே எதுக்குறீங்க. அது யாருன்னா வரட்டும். அதுக்கப்புறம் அவங்களை குறித்து சொல்றாரு, உனக்கு நன்மை உண்டாகும்படி அவன் தேவ ஊழியக்காரனா இருக்கிறான். நீ சொல்ல முடியுமா?
ஒரு ஆளுகை செய்யற ஒரு மந்திரியை பார்த்து, ஒரு பிரதம மந்திரியை பார்த்து தேவனுடைய ஊழியக்காரன், தேவனால் நியமிக்கப்பட்டவன் பாருங்க. இல்லைன்னா ஆசீர்வாதத்தை அடுத்தது இங்க பாக்குறோம். நாம் அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும், கனத்துக்கு பாத்திரமாய் நினைக்க வேண்டும், நாம் அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். தேவ ஊழியக்காரராய் இருக்கிறார்களே. ஆகவே நாம் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள அழைக்கப்பட்டபடியினால் ஒவ்வொருவரும் என்ன பண்ணோம்? ஆசீர்வதிக்கிறது அன்றி சபியாதிருங்கள். ஆசீர்வாதத்தின் பாத்திரங்கள் நம் ஒவ்வொருவரும். ஆகவே ஆசீர்வதிப்போம், அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்தை அனுபவிப்போம். ஜெபிக்கலாம். ஆசீர்வாதம் பெருகுதே, ஆசீர்வாதம் இறங்குதே, தேவ அன்பு என்னை நிரப்புதே, என் உள்ளம் உம் பிரசன்னத்தால் சூழுதே, ஆசீர்வாதம் பெருகுதே. ஆமாண்டவரே, ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதத்தின் மேலே ஆசீர்வாதம், கிருபையின் மேலே கிருபை, பரிசுத்தத்தின் மேலே பரிசுத்தம், நீதியின் மேலே நீதி உம்மாலே எங்களுக்குள்ளே உண்டாகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, மோசேயினுடைய சுபாவங்களை குறித்து பார்த்தோம். நீர் அதைவிட மேலான நிலையை நீர் அவர் கற்றுக் கொடுத்தீர். உம்முடைய சுபாவம் அப்படியே பிரதிபலிக்கின்ற ஒரு மகனாக நீர் மாற்றினீர். உம்மோடு பழகிற பழக்கம், தரிசனம், உம்மை ஆண்டவருடைய வல்லமைகளை புரிந்து கொண்டு உம்மை ஆண்டவரை உம்மோடு கூட நெருங்கி வாழ்கிற தேவனுடைய புத்திரன், தேவனுடைய மனுஷன். ஆகவே நம்ம எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய பிள்ளையாய், தேவனுடைய பிள்ளையாய், ஆண்டவர் அதிகாரத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் நாங்கள் அப்படியே பார்க்கிற அந்த பார்வை எங்களுக்கு தாரும். தேவனுடைய ஊழியக்காரர்கள் ஒவ்வொருவரும் ஊழியக்காரர்கள். ஆண்டவரே, இதை நாங்கள் முதலாவது அங்கீகரித்து தேவனால் நியமிக்கப்பட்டது என்பதை புரிந்து, ஆண்டவரே என் மனைவி பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தேவனால் நியமிக்கப்பட்டவர்கள், அவர்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்கள். ஆகவே ஆண்டவரே, நாங்கள் ஆசீர்வாதத்தையே பேச எதிர்த்து நிற்கிறவர்கள் அவர்கள் தாங்களுக்கு தாங்களே ஆக்கினை. நாங்கள் நிறைய அப்படி எதிர்த்து நின்று கஷ்டப்படுகிறோம் ஆண்டவரே. ஆகவே எங்கள் சூழ்நிலைகள் மாற, எங்கள் வாயை கபடத்துக்கு விலக்கி, ஆண்டவரே தீமைக்கு விலக்கி காத்துக்கொள்ளுகிற உம்மை ஆசீர்வதிக்கிற மற்றவர்களை ஆசீர்வதிக்கிற வாயின் வார்த்தைகள் எங்களுக்குள்ளே வெளிப்படுவதாக ஒவ்வொருவரையும் மனதார இந்த காலவேளையிலே நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவரே, அதிகாரம் உள்ளவர்களை ஆசீர்வதிக்கிறேன். யாரை நீ நியமித்திருக்கிற அவர்கள் வருவார்களாக, ஆளுவார்களாக. நாங்களும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற அந்த அதிகாரத்தில் நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களை தேவனுடைய ஊழியர்களாக நீங்க வைத்திருக்கிறீங்க, நன்றி. ஒவ்வொருவரையும் உம்முடைய பிள்ளைகளாக அங்கீகரித்திருக்கிறீங்க, நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உம்முடைய கிருபையினால் எங்களை நிரப்புங்க. இந்த நாளை ஆசீர்வதித்து இதிலே ஆண்டவரை செய்ய வேண்டிய காரியங்கள், நடக்க வேண்டிய காரியங்கள் நேர்த்தியாக நடைபெறுவதாக இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணை இல்லாத பரிசுத்த நாமத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நல்லவர். வார்த்தை பிடிப்போம், வாழ்விலே மாற்றங்களை காண்போம். Bless you all. Have a great day. Thank you.